கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான் உங்கள் சகோதரி மெஸ்ஸி தவராஜ். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு தருகிற வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். உன் பலகணிகளை பளிங்கும், உன் வாசல்களை மாணிக்க கற்களும், உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன். இதுதான் கர்த்தர் நமக்கு தருகிற வசனம். இதை கேட்கிற போதே நமக்கு ஒரு கற்பனை வீடு கண்ணுக்கு முன்பாக, மனக்கண் முன்பாக வருகிறது இல்லையா? இந்த வாழ்க்கையெல்லாம், இந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் எனக்கு அமையுமான்னு சொல்லி நீங்கள் கேள்வியோடு இதை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் நம் தெய்வாதி தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஒரு நல்ல ஒரு வாடகை வீடு கூட இல்லாமல் நான் அலைகிறேனே என்று சொல்லி நீங்கள் கலங்கலாம். அல்லது சொந்த வீடுல நிறைய குறைபாடுகள், கதவு உடைந்திருக்கிறது, சுவரெல்லாம் இடிஞ்சு இருக்கிறது, இதையெல்லாம் சீர் செய்யக்கூட எனக்கு பணம் இல்லை, இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எனக்கு இந்த வசனம் என் வாழ்க்கையில் நிறைவேறுமான்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாததுனால அவரது மனைவி சாராள் தன்னிடத்தில் வேலை பார்த்து வந்த அடிமை பெண்ணாகிய ஆகாரை தனது கணவருக்கு மறுமனையாட்டியாக்கி கொடுக்கிறார். அப்பொழுது கர்த்தர் அவளையும் ஆகாரையும் ஆசிர்வதித்து ஒரு குழந்தையை கொடுத்து அவளுக்கு இஸ்மவேல் என்கிற பெயரிடை இடும்படியாக கிருபை பாராட்டுவார். அது மட்டுமல்லாமல் ஒரு சில பிரச்சனைகள் வந்தாலும் கூட ஆகாரின் வம்சாவளிகளையும் ஒரு பெரிய ஜாதியாக்கி கர்த்தர் ஆசிர்வதித்தார். அவ கொஞ்சமேனு அவன் நினச்சிருக்க மாட்டா. ஒரு அடிமை பெண்ணாக சாராளிடத்தில் வேலை பார்த்து கொண்டு இருந்தபோது தன் எஜமானருக்கே நாம் மறுமனையாட்டியாக வருவோம்ட்டு அவ சிறிதும் நினச்சிருக்க மாட்டானா. கர்த்தர் அவளையும் எடுத்து ஆசிர்வதித்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையும் இந்த வசனத்தில் உள்ளபடி உங்கள் பலகணிகளை பளிங்கும், உங்கள் வாசல்களை மாணிக்க கற்களும், உங்கள் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைங்க. எத்தனையோ நிஜ வாழ்க்கையில் நம்ம மீடியாவில் பார்க்குறோம் எத்தனையோ கதைகளை, எத்தனையோ ஒரு தன் சுய சரிதைகளை சொல்லும்போது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. மிகவும் கடினமாக ஒரு வீட்டு வேலை செய்தவர்கள்லாம் கூட நல்ல ஒரு நிலைமையில் உயர்த்தின தேவன் நம்மையும் கூட உயர்த்த அவர் வல்லவரும் நல்லவருமாக இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கும் தருவார். நம்முடைய பலகணிகளை பளிங்கும், நம்முடைய வாசல்களை மாணிக்க கற்களும், நம்ம மதில்களெல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.